வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு மன நிம்மதியையும் மன மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் பெறுவதுடன் உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், லட்சியங்கள் வெற்றி பெறுவதற்கான வழிகள், அதற்கான பாதைகள் திறக்கவும் வெற்றிகளை அடைவதற்கும் அந்த இறை அருளும் குரு அருளும் உங்களோடு துணை நிற்கட்டும். முதலில் இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்கள், திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்கள். ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் பத்தொன்பதாவது நாள் திங்கட்கிழமை, ஆங்கிலத்தில் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நாளுக்கான திதி காலை ஆறு ரெண்டு வரை வளர்ப்பிறை சதுர்த்தி திதியும் பின்பு பஞ்சமி திதியும் வருகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் காலை ஆறு நாற்பது வரை ரேவதி நட்சத்திரமும் பின்பு அஸ்வினி நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் காலை பனிரெண்டு நாற்பது வரை சுப்பிர நாம யோகமும் பின்பு பிராமிய நாம யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை ஏழு முப்பத்தி ரெண்டு வரை வணிசை கரணமும் பின்பு மாலை ஆறு மூணு வரை பத்திரை கரணமும் அதன் பின்பு பவக்கரணமும் காணப்படுகிறது. அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரையும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை ஏழு ஐம்பத்தி ரெண்டு முதல் ஒம்பது இருபத்தி ரெண்டு வரையும், யமகண்ட நேரம் காலை பத்து ஐம்பத்தி ரெண்டு முதல் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு வரையும், குளிகை நேரம் மதியம் ஒன்று ஐம்பத்தி மூணு முதல் மூன்று இருபத்தி மூணு வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் கிழக்கு திசையில் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் தயிர். அவசியமாகவும் முக்கியமாகவும் தேவை இருப்பின் கிழக்கு திசையை நோக்கி செல்ல இருப்பவர்கள் தயிரை தானமாக கொடுத்து செல்லலாம். இன்றைய நாளில் நிறைய சிறப்புகள் இருந்தாலும் அதாவது வணிசை கரணம் அப்படின்னு நம்ம கரணத்தை பற்றி பேசினோம்னா அரசாங்க சம்மந்தப்பட்ட விடயங்களுக்கு வணிசை கரணம் சரியான ஒரு விதை தரும். அது பேர் பத்திரை கரணம். அதுவும் வளர்ப்பிறை பத்திரை கரணம் நம்ம பேசும்போது வைத்திய சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வேத பாடங்கள் கற்றுதல், ஜோதிடங்கள் கற்கிறது, வைத்தியங் வைத்திய சாஸ்திரம் கற்கிறது அல்லது வைத்தியத்தை பெறுவது. அது முழு முக்கியமாக சித்த வைத்தியம், ஆயுர்வேத வைத்தியம், மக்களுக்கு அதாவது ஓம் என்ன சொல்கிறது ஈஸ்டர்ன் மெடிசின்னு சொல்லுவாங்க, கிழக்கத்திய மருத்துவ முறைகள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இந்த சித்த வைத்தியம், ஆயுர்வேத வைத்தியம், ஹோமியோபதி வைத்தியம், அக்குபஞ்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய வைத்தியம், அக்குப்ரெஷர், இதோட யுவானிய முறை, இந்த மாதிரி வைத்தியங்கள் எல்லாம் நீங்கள் கற்கிறதுக்கு நல்ல நாள். இதில் தான் ஒரு விடயத்துக்கான க்யூர் அப்படிங்கிறது நாள் பட்டாலும் நம்மளுக்கு உடலுக்குள்ளே எதிர்மறையான கெமிக்கல்ஸ், அமிலங்கள் சேராமல் எங்களை காக்கக்கூடிய வைத்திய முறைகளாக சொல்லப்படுது. இதெல்லாம் கற்கக்கூடியதும் அதுக்கான வைத்தியம் பெறக்கூடிய நாளாக இருந்தாலும் இன்றைக்கு திதி வந்து அவ்வளோ விசேஷமாக இல்லை. ஏன்னா பஞ்சமி திதி ஒரு குடும்பத்தில் ஐந்தாவதாக பிறந்தவரும், பஞ்சம திதியில் பிறந்தவரும், பஞ்சய திதி பஞ்சமி திதியில் ஆரம்பிக்கும் செயற்பாடுகளும் பரித்தவிக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. எனக்கு என்னுடைய குருநாதர் கற்றுக் கொடுத்த விடயம் இதுதான். அப்போ பஞ்சமி திதி அப்படின்னாலே இது வந்து சாபம் பெற்ற ஒரு திதியாக சொல்லப்படுது. இதில் தெய்வ வழிபாடுகள் செய்வது தான் சிறப்பு. ஆனால் எந்த ஒரு புதிய காரியங்களையும் நம்ம ஆரம்பிக்கக்கூடாது. ஆரம்பித்தால் அந்த காரியம் ப பரித்தவிக்கும் பரித்தவிப்பும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முழுமை பெறாமல் இழுத்துக்கிட்டே அந்த பிரச்சனைகள் போய்கிட்டே இருக்கும். அப்போ இன்றைய நாளில் எந்த ஒரு சுப காரியங்களும் செய்யாமல் இருப்பது சிறப்பு. அடுத்தது இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். முதல்ல மேச ராசி நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் வந்து கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள். கவனம் செலுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது இது மூலியமாக எதிர்மறையான விடயங்கள் உங்களுக்கு வரலாம். அதில் கொஞ்சம் அவதானமாக இருந்துட்டாலும் தெய்வ வழிபாடுகளும் இந்த கருணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளும் இருக்கும்போது எந்த ஒரு விடயத்திலிருந்தும் நீங்கள் வெற்றிகளை பெறலாம். அப்போ கவனம் செலுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது தந்தை தந்தை சம்மந்தப்பட்ட விடயங்களில் கவனம் செலுத்துங்க. அப்போ தந்தைக்கு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணுங்கள். அல்லது தந்தை மூலியமாகவே சில தடைகளும் வரலாம் வருமான ரீதியாக. அப்போ அவரோட விதியத்தை அப்போ தந்தை சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் இது பண்ணுங்கள். அவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அவர் மூலியமாக உங் நீங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் முதலாவது விடயம். ரெண்டாவது விடயம், தந்தை சம்பந்தப்பட்ட உறவினர்கள், தந்தை வழி உறவினர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தந்தையினுடைய கூட பிறந்தவர்கள், அவர்களின் சந்ததிகள், தந்தையினுடைய சித்தப்பா மாமா அப்படின்னு அப்படின்னு ஒரு பெரிய குடும்பமாக இருந்தால் அவங்களுடைய வழியுறவுகள், இந்த மாதிரியான விடயங்களில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. மூணாவது விடயம், மேல் கல்வி அல்லது பட்டய கல்வி அப்படின்னு நம்ம சொல்கிற இந்த டிகிரி அப்படின்னு சொல்லுவோம். அட்வான்ஸ்ட் அட்வான்ஸ் டிப்ளோமாவே கிட்டத்தட்ட இன்றைக்கி டிகிரி லெவலில் இருக்குது. இப்போ இந்த வொக்கேஷ்னல் ட்ரைனிங் அப்படின்னு கூட குறைஞ்சிருக்காங்க, அதுவும் கொஞ்சம் டிகிரி லெவலுக்கு போகுது. இந்த மாதிரி தொழில் கல்விகள், மேல் கல்விகளை கற்பிக்கிற போது இன்றைக்கி தீர்மானங்கள் எடுப்பதிலையோ மாற்றங்கள் செய்வதிலையோ கொஞ்சம் அவதானமாக இருங்க, அவ்வளோதான். அடுத்தது ரிஷப ராசி நேயர்களே, ரிஷப ராசின்னு நம்ம சொல்லும்போது ராசி லக்னம் ரெண்டையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ ரிஷப ராசியில் இன்னைக்கு நீங்கள் ரொம்ப அவதானமாக இருக்க வேண்டிய நாள். கேர்ஃபுல் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்து கொள்ளுங்க. அதுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் வாகனத்தை வெளியே எடுக்கிறீங்க, ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கொள்ளுங்க. டயர் நல்லா இருக்கா, பிரேக்கு பிடிக்குதா, ஆயில் போட வேண்டிய இடத்துல ஆயில் போட்டிங்களா, தண்ணி போடுற வேண்டிய இடத்துல தண்ணியை போட்டுட்டீங்களா, ஸ்பேர் வீல்னு சொல்லப்படுற வீலில் காற்று வச்சுருக்கீங்களா, அது சரியாக இப்போ பஞ்சர்லாம் ஒட்டி இருக்கீங்களா, இந்த தேஞ்ச டயர்லேயே ஓடுறது இல்லை செகண்ட் ஹேண்ட் டயர் வாங்கி ஓட்டுறது, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக அதுகெல்லாம் செக் பண்ணி அவதானம் செலுத்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் மின்சாரம், எலக்ட்ரானிக், நெருப்பு, உயரமான இடங்களில் வேலை செய்கிறது, சில ஆபத்தான இடங்களில் கெமிக்கல் சம்மந்தப்பட்ட எரிக்கக்கூடிய அசிட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த விஷயங்களில் வேலை செய்கிறவங்க, வீட்டில் சமையல் செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஹோட்டலில் சமையல் செய்கிறவங்க கொஞ்சம் அவதானமாக செய்யுங்க. வீட்டில் வேலை செய்கிறவங்க, சமையல் செய்கிற பெண்கள் அடுப்பை சரியாக, கேஸ் குக்கர் அதை சரியாக அணைச்சிட்டிங்களா, ஆஃப் பண்ணிட்டீங்களான்னு பாருங்கள். க தண்ணி கையோடு போயிட்டு இந்த கிரைண்டர் சுவிட்ச் ஆன் பண்ணுறது அதுகள்லாம் இல்லை, கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. சரியா? மாடிப்படி ஏறுறவங்க இறங்குறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க, அவ்வளோதான். இருந்துட்டிங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். இப்போ இன்றைய நாளில் சிறப்பை மேலும் உங்களுக்கு வளர்த்து கொள்வதற்கும் வரக்கூடிய உங்களை பாதுகாத்து கொள்வதற்கும் நீங்கள் முதலாவது ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. ரெண்டாவது குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் இன்று நீங்கள் செய்வது சிறப்பை தரும். அடுத்து கடக ராசி, மிதுன ராசி நேர்களே, மிதுன ராசி நேர்களே இன்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் பெருகும். வெளிநாட்டு ரீதியான சில நன்மைகள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு எது எது மூலியமாக உங்களுக்கு நன்மைகளும் மனமகிழ்ச்சியும் வரும் அப்படின்னா, நீண்ட நாளாக ஒரு வரனை தேடி கொண்டு இருப்பீங்க, திருமணத்துக்கான வரன், அது உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். அப்போ திருமணத்துக்கான வரன் கிடைக்கக்கூடிய நாள். கல்யாணமானவர்கள் தாம் தம்பதிகளுக்கு இடையிலே அந்நியோன்னியங்கள் மனமகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நாள். நண்பர்கள் மூலியமாக மகிழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நாள். இரண்டாவது குழந்தையை மேல் படிப்புக்காக வேண்டியோ வெளிநாட்டுக்கோ அனுப்புறதுக்கு நீங்கள் முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருந்தீங்கன்னா அது இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நாள். அதே மாதிரி உங்கள் கூட பணி செய்பவர்கள் உங்களுக்கு ஆதரவுகளையும் உங்களுக்கு தேவைப்படும் விடயங்களை செய்து கொடுக்கக்கூடிய நாளாகவும், வியாபாரம் செய்பவர்கள் பங்குதாரர்கள் மூலியமாக மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாக இருக்கும். ஆக மொத்தத்தில் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். அப்போ இந்த மகிழ்ச்சிகளை மேலும் நீங்கள் பெருக்கிக் கொள்ளணும், அதே நேரத்தில் தக்க வச்சுக்கொள்ளணும். முதல்ல மகாலட்சுமி வழிபாடு அதுகளை செய்து கொள்ளுங்க. அதோட சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு. எல்லா கர்ம காரியங்களுக்கும் என் அதாவது கர்ம காரியங்கிறது இறந்தவங்களுக்கு செய்கிறதில்லை, எங்களுடைய கர்மா எங்களுடைய வினைப்பதிவுகளுக்கும் கர்மாக்கெல்லாம் காரகராக இருக்கிறது சனி பகவான். எப்போவுமே சனி பகவானுடைய வழிபாடு. அதாவது சொல்லுவாங்க, போகிற போக்கில் ஒரு செலுட்டை போட்டு போனால் யாருக்கு போகணுன்னா நீங்கள் கட்டாயம் சனி பகவானுக்கு போகணும். ஏன்னா அவர் தான் எல்லா விஷயமும் செய்கிறது. அப்போ அங்கே சனி பகவான் வழிபாடு, இதோட கர்ணநாதன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்வது மூலம் இந்த நாளில் சிறப்புகளை நீங்கள் தக்க வச்சுக்கொள்ளலாம். அடுத்து கடக ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவதானம் செலுத்த வேண்டிய விடயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ரொம்ப ஆசை வச்சு ஏதாவது ஒரு வருமானம் வரும்னு எடுக்காதீங்க. லாபத்தை எதிர்பார்க்குறவங்க இன்றைக்கி அந்த லாபத்தை அதிகமான எதிர்பார்ப்பு வைக்காதீங்க. அதே மாதிரி பணிபுரிபவர்கள் கொமிஷன், போனஸ், மேலதிக கொடுப்பனவர்கள் அதுகெல்லாம் அதிகமான எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தால் இன்றைக்கி நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடன் விடயங்களில் இன்றைக்கி கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. கடன் வாங்கியிருந்தாலும் அதை கொடுக்குற விடயங்களில் உங்களுக்கு இன்றைக்கி கொடுக்க முடியாதுனாலும் ஒரு கால் ஒன்று அடித்து ஒரு தொலைபேசி அழைப்பு மூலயமா இல்லை நேரடியாக போயிட்டு பார்த்து இன்னொரு ரெண்டு நாள் டைம் வேணும்னா கேட்டுக்கொள்ளுங்க. அதை இலகுவாக எண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி தொழில் புரிய இடங்களில் கூட வேலை செய்கிறவங்களோ அல்ல வேலை செய்கிற பணியிலையோ கொஞ்சம் அவதானமாக செய்யுங்க. இல்லை மேலதிகாரி சில அழுத்தங்களை தடைகளை உருவாக்கலாம், அதில் கொஞ்சம் அவதானமாக இருக்கும். உடல் ரீதியாக சோர்வுகள் ஏற்பட்டால், மன ரீதியாக சோர்வுகள் ஏற்பட்டாலும் கொஞ்சம் அவதானம் செலுத்தி அதுக்கான மாற்றீட்டு வழிகளை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுகளான சிறப்பான வழிகளாக நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ இந்த இதுகளில் இருந்து நீங்கள் வந்து விடுபட்டு உங்களோட மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படின்னா, முதலாவது விநாயகர் வழிபாடு.
ரெண்டாவது, எப்பவும் சொல்கிற போல் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, இதுகளை செய்வது மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னா என்ன அப்படின்னா, முதலாவது குழந்தைகள் அப்படிங்கிற விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. ரெண்டாவது ஆண் குழந்தைகள், குழந்தைகளில் பெண் குழந்தை விஷயமும் நீங்கள் கவனம் செலுத்தணும். ஆனால் அதிக கவனம் செலுத்த வேண்டியது ஆண் குழந்தைகள் விடயத்தில் கவனம் செலுத்தணும். ரெண்டாவது விஷயம் அப்படின்னா, பூர்வீகத்தில் இருக்கிற பூர்வீகத்தில் இருக்க சொத்து சம்பந்தமான விடயங்களை பேசுவதோ அது அது சம்பந்தமான ஏதாவது ஒரு முடிவுகளை எடுக்கிற விடயத்திலையோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூணாவது, தன்னுடைய மன மகிழ்ச்சிக்காகவும் ஆனந்தத்துக்காகவும் இன்றைக்கி சனிக்கிழமை ஒரு பார்ட்டி ஒன்று போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சிலவங்க நினைப்பாங்க. இது சராசரியாக இப்போ இருக்கிறது. போங்க, பாட்டிகளுக்கு போக வேணாம் நான் யாரையும் சொல்ல முடியாது. ஏன்னா அது தனிப்பட்ட அவர்களுடைய ஒரு விடயம். சரியா? நான் சந்தோஷமாக இருக்க ஒரு சினிமா போகிறேன், பீச் போகிறேன், போங்க. அளவாக பார்த்து கொள்ளுங்க. அளவுக்கு அதிகமாக சில விஷயங்களை செய்யாமல் இருந்தீங்கிட்டீங்கனால இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தரும். அடுத்தது காதலன் காதலி விடயங்களையும் கவனம் செலுத்துங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு மன சம்பந்தப்பட்ட விஷயமும் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துலேயும் தான் விஷயங்கள் இருக்குது. அடுத்த பூர்வீகம், இந்த மூணு விஷயம்தான் இருக்குது. மனம் லயமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனம் வந்து ஒரு இடத்துல போயிட்டு மகிழ்ச்சி அடையுமோ இல்லை அதில் ஒன்றிச்சு நிற்குமோ இடம் ஒன்று ஒன்று இருந்துச்சுன்னா அது காதல், உங்களோட என்டர்டெயின்மெண்ட். இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. பூர்வீக விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே மாதிரி குலதெய்வம், பூர்வீகம் அதை எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகள் விஷயம், முக்கியமாக ஆண் குழந்தை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கனாலே இன்றைக்கி நாள் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அதை மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் இன்றைக்கு குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் சிறப்பை தரும். அடுத்து கன்னி ராசி நேயர்கள், இன்றைக்கி நீங்கள் என்னென்ன விஷயத்தில் கவனம் செலுத்தணும் அப்படின்னா, தாய் தாய் வழி உறவு. இந்த தாய்க்கும் தந்தைக்கும் இடையில் சில நேரத்தில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். அப்போ அவங்க விஷயத்தில் கொஞ்சம் அவதானமாக நீங்கள் இருந்து கொள்ளணும். இது ஏன்னா அவங்களுக்கு வந்தால் வந்துட்டு போகணும் இருக்க முடியாது. ஏன்னா அந்த கருத்து வேறுபாடுகள் உங்களையும் சில மனுத்த மன அழுத்தங்களுக்குள்ள உங்களை ஆட்கொள்ளும். அப்போ அவங்களுடைய விஷயத்தையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அசையும் சொத்து, அசையாம் சொத்து, இந்த ரெண்டு விஷயத்துலையும் சில விஷயங்களை யோசிங்க. இதை வச்சுக்கிட்டு ஏதாவது முன்னேற்றங்கள் செய்கிறது, சொத்துக்களை அடகு வச்சு செய்கிறது, சொத்துக்கள் மூலியமாக வியாபாரங்கள் செய்கிறவங்க இருந்தால், முன்னேற்றத்துக்கான வழிகளை செய்வதாக இருந்தால், அதே மாதிரி பட்ட படிப்புகள் படிப்பதற்கான விடயங்களை செய்வதாக இருந்தால் இன்றைக்கி கொஞ்சம் அவதானமாக அதை ப ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து செய்யுங்க. ரெண்டாவது, கணவன் மனைவி இடையில் இருக்கக்கூடிய உறவுகள், அப்போ மனைவி கணவன் மனைவி, கணவனாக இருந்தால் மனைவியை பார்த்துக்கணும், மனைவியாக இருந்தால் கணவியை பார்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் மனக்கசப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் உங்களோட புத்திசாலித்தனமும் சாதுரியத்தாலையும் மாற்றிக்கலாம். ஏன்னா கன்னி ப கன்னி அப்படின்னாலே அங்கே புதன் தான் வந்து அதிபதி, புதன் பகவான் தான் அதிபதியாக இருக்கார். புதன்னாலே புத்தி, உங்களுக்கு புத்திங்கிறது கூடுமையாக தான் இருக்கும். ஆனால் அந்த கன்னி ராசியில் இருக்க புத்தி இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கனிங் அப்படின்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் என்ன சொல்கிறது தந்திரமான புத்தி இருக்கும். அதுகளை யூஸ் பண்ண உது அதுகளை யூஸ் பண்ணாதீங்க, அதாவது அதுகளை உபயோகிக்காதீங்க. நேர்மையான வழியில் ஏதோ அதை சரி செய்வதற்கான பாருங்கள். இன்றைய நாளில் மேலும் உங்களுக்கு நன்மையான நாளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் வந்து பெண் தெய்வங்கள் வழிபாடு, அதுலேயும் முக்கியமாக ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்குறது, அதோட இந்த துர்க்க முத்துமாரியம்மன் வழிபாடுகளை செஞ்சு கொள்ளுங்க. எப்பவும் சொல்கிற போகிற குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதி வழிபாடு, இதுகளை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அடுத்து துலா ராசி நேர்கள், இன்றைக்கி நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சில நன்மைகள் இன்றைக்கி நடக்கும். உங்கள் முயற்சிக்கான வெற்றி அது அதிர்ஷ்டமாக வரும். ரொம்ப நாளாக ஒரு இன்சூரன்ஸ் சொத்து வரணும்னு நினைக்கிறீங்க, அது இன்றைக்கு வரலாம். தந்தை வழி சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கலாம், அதுவும் இன்றைக்கி உங்களுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் கூட பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லும்போது தம்பி தங்கச்சி விடயத்தில் ஏதாவது வரன் தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க. மேல் படிப்புக்கு, தொழிலுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவளுக்கு ஏதாவது தேடிக்கிட்டு இருந்தால் அதுக்கான நாளாகவும் அதை செய்து வெற்றி அடையக்கூடிய நாளாகவும் இருக்குது. அப்போ இன்றைக்கி உங்களுக்கு நன்மையான நாள் முயற்சிக்கு. அதே மாதிரி சில பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். தம்பி தங்கை மூலியமாக மனமகிழ்ச்சி அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட முயற்சிக்கான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் மூலியமாக பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த வாய்ப்புகளில் மேலும் தக்க வைத்துக்கொள்ள முருகப்பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு இவளையும் செய்துக்கிட்டிங்கன்னா, அதாவது வழிபாடுன்றோன்னே மெனக்கட்டு இவரை பேர கோயிலுக்கும் போகணுமா அப்படின்னு இல்லை. நேற்று கூட ஒரு அன்பரை சந்தித்தேன். அவர் வந்து தெளிவாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் சொல்கிற வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கோயிலுக்கு போய் தான் வழிபடணும், இல்லை அந்த உருவ சிலைகளை பார்க்கணும், உருவ படங்களை பார்க்கணும் இல்லை. நீங்கள் சொல்லும்போது அவங்கள நாங்கள் மனசில் நினச்சிக்கிட்டா, அந்த காரியங்கள் செஞ்சுக்கிட்டால் எங்களுக்கு அது சரியாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பர் சொன்னார். அப்போ அதில் இருந்து எனக்கு என்ன தெ புரிஞ்சுக்கிட்டதோ நானும் அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து எப்போவுமே ஒரு விஷயத்தை செய்யும்போது நான் சொல்கிற அந்த உருவங்களை கொஞ்சம் மனதில் நினச்சிக்கிட்டு அதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக தரும். அப்போ இன்றைக்கு நீங்கள் அந்த வழிபாடுகள் செய்யுங்க. அடுத்து விருச்சிக ராசி நேயர்கள், இன்றைக்கி நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய வி விடயங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முக்கியமாக குடும்ப விடயத்தில் அவதானமாக இருக்கணும். வாக்குவாதங்கள், உங்கள் பேச்சுக்கு எதிர்மறையான பேச்சு, கருத்து வேறுபாடுகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக கணவன் மனைவி இடத்திலே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில நண்பர்கள் வீட்டுக்கு வர மூலியமாக சில குடும்பத்தில் சில இன்னல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. த சேமிப்பு விஷயங்களில் முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். அந்த விஷயத்துலையும் கவனமாக இருங்க. குடும்ப விஷயம், சேமிப்பு விஷயம், மூணாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள், அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறாதீங்க. அப்போ இந்த மூணு விஷயத்தில் சரியாக இருந்தாலே, மௌன விரதமாக போன்று இருந்தாலே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். அப்போ மேலும் சிறப்பான நாளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செஞ்சிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து தனுசு ராசி நேயர்கள், இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். எதிர்பார்த்த விடயங்கள் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். நீண்ட நாள் கடன் தொல்லையில் இருந்தால் அதை கொடுத்து தீர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் எதிரிகள் உங்களை கண்டு பயப்படக்கூடிய நாள். நீண்ட நாள் நோயிலால் அவபதி அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தால் அது குணமாகறதுக்கோ அல்ல குணமாகறதுக்கான வழி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இன்னைக்கு உடல் மனம் இரண்டுமே நல்ல நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. மேலும் இதை தக்க வைத்துக் கொள்வதற்கு உங்களுடைய ராசி அதிபதி அல்லது லக்னாதிபதினு சொல்லப்படுற குரு பகவானை வழிபாடு பண்ணிடுங்க. அதோட விநாயகப் பெருமானையும் வழிபாடு பண்ணிடுங்க. வழமையாக நான் எப்பவும் எல்லாருக்கும் சொல்கிறது தான், குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்தீங்கன்னா இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து மகர ராசி நேயர்கள், இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனம் செலுத்துகிற வே வேண்டிய விடயங்கள் அப்படின்னா, முதலாவது உங்களுடைய பயணங்கள். அது மொழியில் அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் அவதானம் செலு. இன்றைக்கி போகிற பயணம் போகலாமா, போகிறதுக்கு முன்னாடி அந்த சம்மந்தப்பட்ட ஆட்களிடம் கோல் செய்து ஒரு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி, நான் இப்படி வர்றேன், வந்தால் இன்றைக்கி இந்த விஷயம் நடக்குமா அப்படிங்கிறது சரியாக தெரிஞ்சுக்கிட்டு போகிறது நன்மை தரும். ஒரு செலவை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆலோசனைகள் செய்யுங்க. இன்றைக்கி நான் இதை வாங்குகிறேன், இது எனக்கு பயன்படுமா, இது அதிகமாக பணம் கொடுத்து வாங்குறேன்னாங்கிறது யோசிங்க. அதே மாதிரி உங்களுடைய மகிழ்ச்சிக்காக வேண்டி உங்களுடைய பொழுதுபோக்குக்காக வேண்டி அதிக உச்சநிலை அடையணும், அந்த இதுக்காக வேண்டி நீங்கள் ஒரு அதாவது சொல்ல ஒரு அந் உச்சத்துக்கு அந்த பொழுதுபோக்கில் ஒரு உச்சத்தை அடையணுங்கிற நிலையில் சில விடயங்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. சில ஆண்கள் ஆண்களுக்கு நான் சொல்கிறது என்னங்கிறது தெளிவாக புரியும். சில நேரங்களை நம்ம வந்து ஒரு பொது ஊடகத்தில் இருக்கும்போது சில விஷயங்களை நம்ம தெளிவாக பேச முடியாது. அப்போ உங்களுக்கு புரியும். ஒரு விஷயத்தை உச்சத்துக்கு ஒரு நம்ம மனமகிழ்ச்சிக்காக உச்சத்துக்கு போன்றதுக்குன்னா அதிகமாக போயிடாதீங்க. ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்கும். அப்போ இந்த விடயங்களை நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டாலே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக தரும். சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, அதோட குலதெய்வ வழிபாடு, கருணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்வது சிறப்பாக தரும். அடுத்தது கும்பராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கவனம் செலுத்த வேண்டிய விடம் அதிகப்படியான ஆசைகள், அதுகளில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயம் பண வரவுகள், லாபங்கள், மேலதிக கொடுப்பனவு, கொமிஷன், இதிலெல்லாம் கொஞ்சம் மனசை கட்டுப்படுத்தி வச்சுக்கொள்ளுங்க. அதிக லாபங்களையே எதிர்பார்க்காதீங்க. அதே மாதிரி மூத்த சகோதரன் சகோதரின்னு சொல்லப்படுற அக்கா அண்ணன் விடயங்களை கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தோடு இணைக்காதீங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் ஆசைகளை கொண்டு போய் குடும்பத்தில் இணைக்கிறது, அம்மா மேலே இணைக்கிறது, பொண்டாட்டி மேலே விற்கிறது, உங்கள் ஆசைக்காக வேண்டி வாகனங்களை விற்கிறது, சொத்துக்களை அடமானம் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் இன்றைக்கி குறைச்சிக்கொள்ளுங்க. அக்கா அண் அண்ணன் விடயங்களை கொஞ்சம் கவதானம் இருங்க. ஆள் மனசு ஆசைகள் விருப்பங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இரண்டாவது தாரம், சிலர் இரண்டு திருமணங்கள் இரண்டாவது திருமணம் பண்ணியிருப்பாங்க. அந்தபடியான விடயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். இன்றைய நாளும் மேலும் சிறப்பாக அமைத்து கொள்வதற்கு நீங்கள் சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்திரா வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, அதோட கூடி பெண் தெய்வங்கள் வழிபாடு, துர்க்கை அம்மன், முத்துமாரி அம்மன், காளி அம்மன், இந்த மாதிரி பெண் தெய்வம் வழிபாடு, ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கிறது. அதோட எப்பவும் சொல்கிறது தான் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதி வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் மேலும் சிறப்பை தரும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சிக்கான வெற்றிகள் கிடைக்கும். தொழில் ரீதியாக நீண்ட நாள் குழந்தைக்கு பாடுபடுபவர்கள், ஆண் குழந்தைக்காக பாடுபடுபவர்கள், அதுக்கெல்லாம் இன்னைக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய தம்பி தங்கைகள் உங்களுடைய வியாபாரத்துக்கு ஏதோ விதத்தில் பங்களிப்பு செய்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி பல விதத்தில் உங்களுடைய குழந்தைகள் முன்னேற்றங்கள், வாழ்க்கை, தொழில் ரீதியான விடயங்களில் இன்றைக்கி சில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கக்கூடிய நாளாக, நன்மை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. மேலும் நன்மைகளை பெருக்கிக் கொள்வதற்கும் நன்மைகளை பெறுவதற்கும் சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு. இதோட நான் எப்பவும் சொல்கிறது தான், குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்வது மேலும் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் அன்பு. இது எல்லா நேரங்களிலும் எல்லாரும் பேசப்படுகிற விடயங்கள் தான். இலங்கையில் பரவி இருக்கும் பௌத்த மதத்தில் இரு துறவியான கௌதம புத்தருங்கிறவரும் அன்பை பற்றி பேசியிருக்கார். அதே போல் கிறிஸ்துவ மதத்தில் இருக்கக்கூடிய அவருடைய அவங்களுடைய ஸ்தாபகர்னு சொல்லப்படுகிற கர்த்தர் இயேசுநாதர் அவரும் ஒரு கண்ணை காட் ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்டுன்னு அன்பை பற்றி போச்சிருக்கார். எங்கட மதங்கள்லேயும் அன்புங்கிறது ஒரு முக்கியத்துவம் பெறுது. அன்பு எப்படி எங்களுக்குள்ள அன்பு வரும், அதுதான் அடுத்த கேள்வி. எல்லா மேலேயும் அன்பு வந்துருமா? எந்த உறவுமே இல்லாத ஒருத்தர் மேலே எனக்கு அன்பு வருமா, பற்று வருமான்னு கேட்டால் வராது. எப்படி வரும்? முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள இறைவன்னா என்ன? இறைவன் தான் எல்லாத்தையும் படைத்தான். அந்த இறைவன் தான் எனக்குள்ளும் இருக்கான், உங்களுக்குள்ளேயும் இருக்கான். இறைவன் இன்னைக்கு என்ன பேச அர்ப்பணிச்சிருக்கான் உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்ல சொல்லி. நான் இங்கே வந்து காலையில் செய்கிற விஷயம் என்னன்னா, நான் ஒன்றுமே உங்களுக்கு சொல்கிறதில்ல. இறைவன் எனக்குள்ளே இருந்து சொல்ல வேண்டிய விஷயத்தை, உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய விஷயத்தை என்னை கருவியாக உபயோகித்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கான். இது வந்து ஆங்கிலத்தில் ஒரு மெனிஃபெஸ்டேஷன்னு சொல்லலாம். ஒரு சில விடயங்களை, நல்ல விஷயங்களை காலையிலேயே உங்களுக்கு கொடுத்து உங்கள் விடயங்களை நாங்கள் வழிப்படுத்துகிறோம், நெறிப்படுத்துகிறோம், சில விஷயங்களை சரியாக செய்கிறதுக்கு உதவி செய்கிறோம். இப்படி இறைவன் நம்மளுக்கு, இப்போ இறைவன்ட படைப்பு தான் எல்லாம், எல்லாத்துக்குள்ளேயும் இறைவன் இருக்கானா? நீனும் இறைவன், அவனும் இறைவன். இதுதான் நான்கு வேதங்களும் சொல்லுது. அகம் பிரம்மாஸ்மி, பிரக்ஞானம் பிரம்மம், தத்துவமசி மசி, அயம் பிரம்மம் ஆத்மா அப்படிங்கிற நான்கு வேதங்களும் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லுது. எல்லாம் ஒன்று தான்னு சொல்லுது. இதே வேதாந்தங்களும் சொல்லுது. இப்படி ஒவ்வொரு விஷயமும் எல்லாம் நிறைந்தது தான். அப்போ எல்லாத்துலேயும் இறைவனை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்குள்ள அன்பு பெருகிரும். அந்த அன்பு மூலியமாக எல்லையற்ற விஷயங்களை கண்ணாயிடும். அதாவது இறைக்க இறைக்க வற்றாத ஒன்று அப்படின்னா அந்த அன்பு தான். எல்லாருக்கும் அன்பு செலுத்துங்க. எல்லாரும்னு சொல்லும்போது மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, ஐந்து அறிவு, நான்கு அறிவு, மூணு அறிவு படித்த விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் நீங்கள் கொஞ்சம் அன்பு செலுத்துங்க. உங்களால் முடிஞ்சால் காலையில் தண்ணி கொஞ்சம் வைங்க, காக்காவோ குருவியோ குடிச்சிட்டு போகட்டும். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் சாப்பிட்டு உங்கள்கிட்ட மிச்சம் படுற ஒரு உணவு பங்கை கொண்டு போய் குப்பையில் கொட்டுறதுக்கு பதிலாக ஒரு காக்காக்கோ பூனைக்கோ நாய்க்கோ வச்சுட்டு போங்க.
இப்படி எல்லா ஜீவராசிகளுக்கும் அன்பு செலுத்துங்க. உங்களுக்கும் அன்பு கிடைக்கும், வாழ்க்கையில் வெற்றி அடைவீங்க. வாழ்க வளமுடன். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்தித்தேன். மீண்டும் இதே நேரத்தில் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.